வகுடிழந்து வான் நோக்கும் இம்மரங்கள் எல்லாம் எவ்விடமாயிருக்கும் என யாரிடம் கேட்டாலும் கண்டுபிடித்து விடுவார்கள். போர் தின்ற வடுக்களின் எச்சமாய் முல்லை மண்ணில் இன்னமும் இவை சாட்சியம் கூறி நிற்கின்றன. அந்த வலி மிகுந்த நாட்களை கடந்து ஆண்டுகள் பல நகர்ந்து விட்டாலும், பலர் வசதிகள் ஏக போகங்கள் என வாழ ஆரம்பித்து விட்டாலும், இப்படியான பரம ஏழைகளை இன்னமும் எம் தாயகம் தாங்கித்தான் நிற்கிறது. தாயகமெங்கும் பசியாற்ற வாழ்வாதாரம் அளிக்க இன்னும் உற்சாகமாய் செயல்பட்டு வரும் eelawar குழுமம் இம்முறை தன் கால்களை முல்லை மண்ணின் முள்ளியவளை கிராமத்தின் பொன்னகர் பகுதியில் பதித்திருந்தது. இங்கு ஒரு சுவாரஸ்ய விடயமொன்றை கூறியே ஆக வேண்டும். தாயகவாசம் தலைமுறை கடத்தல் என்பது இன்று அருகி வரும் விடயம். அப்படி இருக்க லண்டனின் வெம்பிலி பகுதியில் வசித்து வரும் சிறுவன் டுஸ்கிந்தன் பிரேமதாஸ் அவர்கள் eelawar குழுமத்தினூடாக தாயகமெங்கும் மேற்கொள்ளப்பட்டு வரும் உதவிகளை காணொளி ஊடாக பார்த்து தனது பிறந்த தினத்திலும் இப்படியான ஒரு உதவி தாயகத்தில் செய்யப்பட வேண்டும் என விரும்பி தனது பெற்றோரிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் இம்முறை இந்த உதவி தாயகத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளமை நிச்சயம் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாகிறது. புலம்பெயர்ந்து வாழும் தாயகச் சிட்டுக்களுக்கு இதுகோர் முன்னுதாரணம். இது பற்றியும் eelawar குழுமத்தின் ஒருங்கிணைப்பாளர் இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கார்த்தி மகன் சிவம். இன்று லண்டன் வெம்பிளி பகுதியிலே தன்னுடைய பதினாறாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய செல்வன் டுஸ்கிந்தன் பிரேமதாஸ் அவர்கள் அவருடைய பிறந்த நாளிலே தன்னாலான ஒரு உதவியை தாயகத்திலே செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவருடைய பெற்றோர்களிடம் முன்வைத்திருக்கின்றார். ஆகவே அதனை ஏற்றுக்கொண்ட பெற்றோர்கள் எமது eelawar குழுமத்தின் ஊடாக தாயகத்திலே வறுமைப்படுகின்ற சுமார் முப்பது குடும்பங்களுக்கு, அதாவது வயோதிபர்களுக்கு உலருணவு பொதிகளை வழங்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த வேளையிலே செல்வன் டுஸ்கிந்தன் அவர்களுக்கு எங்களுடைய eelawar குழுமம் சார்பான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய அன்பான வேண்டுகோளை எங்களுடைய eelawar குழுமத்தினூடாக நிறைவேற்ற முன்வந்த அவருடைய பெற்றோருக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் எங்களுடைய குழுமம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஈழவர்கள் குழுமத்தின் தாயக செயற்பாட்டாளர்களின் நேரடி தேடலில் இந்த வறுமை நிறைந்த குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டு உலருணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டிருந்தது.
பிறந்த நாள் நினைவாக இந்த உதவியை அந்த ஒரு அன்பர் தாராளமாக செய்திருக்கின்றார். பிறந்த நாளில் தங்களுடைய எண்ணத்தை வந்து இங்கே தான் அவ வச்சிருக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியுது. இது அங்கே எதுவும் செய்யலாம் தானே. அப்போ இங்கே ஒரு கஷ்டப்பட்ட கிராமம், கிராமத்தில் மக்களை தெரிஞ்சு இந்த குடும்பம் ஒன்று தான் அவர்களுடைய எண்ணம். அதில் eelawar குழுமம் என்ற அந்த பேர், இந்த குழுமத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எங்களில் ஒன்றுமில்லை, எல்லாம் மேலிருந்து வழி நடத்துகிற வந்து செயல் தானே. eelawar குழுமத்தின் உதவி பொன்னகருக்கு இது நாலாவது தடவை செய்கிறோம். இதே மாதிரி எல்லா கிராமத்துக்கும் எங்களால் இயன்ற செய்கிறோம். இந்த உதவியை செய்த குடும்பத்துக்கு தனிப்பட்ட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று தன் பிறந்த தினத்தை கொண்டாடும் டுஸ்கேந்தன் பிரேமதாஸ் அவர்களுக்கு தாயக தாய்மார் இவ்வாறு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தனர்.
தம்பி பிறந்த நாள் வாழ்த்துகள். உங்களை நீடூடி காலம் ஆண்டவன் வச்சுக்கொள்ளணும்.
தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களை கடவுள் நல்ல மாதிரி வச்சிருக்கணும்னு சொல்லி நாங்களும் பிரார்த்திக்கிறோம்.
தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களோட சாமான் கிடைச்சது மிகவும் உங்களுக்கு நன்றி.
தம்பி, நீங்கள் தந்த சாமான் எங்களுக்கு மிச்சம் சந்தோஷம். உங்களை நம்பி நாங்கள் கடவுள் சோதியாக நீங்கள் மிச்சம் நல்லா இருக்கணும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பெரிய நன்றி உதவி ஐயா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
டுஸ்கிந்தன் பிரேமதாஸ், இந்த வரிகள் உங்களுக்காக. தாயக பசி தீர்த்தல் பயணத்திலும் eelawar குழுமத்தின் உதவி திட்டங்களில் சிறுவனாக இருந்தும் தாயக வாசம் வீசும் உங்கள் எண்ணங்கள் மென்மேலும் வளரட்டும். தாயக வாழ் சொந்தங்கள் அத்தனை பேர் சார்பிலும் உங்களுக்கு பிறந்த தின வாழ்த்துக்கள். தமிழ் போலென்றும் தழைத்து வாழ்க.